ால் வாழகவே வெலக வெலுக வெல்கவே தர்மம் வெல்கவே சிவா தர்மம் இந்து தர்மம் வெளியவே இந்து தர்மம் வெளியே சிவராஜ்யம் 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 கொடி நன்றி கொடி ترمر <coughs> <بارات ماتا کے. tos> <coughs> <coughs> சாதி தலைவர்களை சாதி சங்க சாதி விழாவா சதே விழாவாதி சாதி விழாவ சதய விழாவாதி தமிழக அரசை காவல்துறையே தடைபோடு தடைபோடு சங்க தலைவர்களை தலைவர்களை தஞ்சை நுழைய தலைவோடு தஞ்சை நுழைய வெல்க வெல்க வெல்க